ஜோதிட நிலையம். பதினைந்து வருட அனுபவமிக்க தெய்வவாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் saravanan ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
சிறப்பா இருக்குங்க ஐயா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றிங்க, நன்றிங்க.
சிறப்பு சிறப்பு.
சிறப்பு.
வணக்கம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம், நான் புதுக்கோட்டையில முப்பையா பேசுறேன்.
மூக்கையா, புதுக்கோட்டை. சொல்லுங்க ஐயா, உங்க கேள்வி
பையன் என் பையன் தான் கேட்கணும்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ டென்த்து முடிச்சு ப்ளஸ் ஒன் போகணும்.
சரிங்க ஐயா.
என்ன படிக்கலாம் அடுத்து? அடுத்து வந்து என்ன போக போகிற மாதிரி?
இப்ப டென்த் முடிச்சிருக்காருங்களாங்க ஐயா?
ஆமாம்,
சரிங்க ஐயா. இப்ப டென்த் முடிச்சு பிளஸ் ஒன் போறாரு, என்ன படிக்கலாம்னு கேக்குறீங்க. என்ன நட்சத்திரங்க ஐயா அவரு?
சதய நட்சத்திரம்.
சதயமே ராகு அங்க ஐயா வருது பாருங்க, சதயமே தான்.
அவரை பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது
ஆ ஆ இருபத்
இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது
பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஏஎம்.
பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம். ஊருங்க ஐயா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ஐயா, இந்த பையனுக்கு எல்லா திறமையும் இருக்கு. கண் பார்த்தா கை வேலை செய்யும், ரொம்ப திறமசாலி.
ரைட்டு.
என்ன கொஞ்சம் அதிக பிரசங்கி,
ஆமாம், ஆ
கொஞ்சம் அதிக பிரசங்கி. நமக்கு எல்லாமே தெரியுதேன்னு ஓவரா போறது, ஓவரா போறதுனால அவருக்கு வந்து இது எனக்கு நான் தான் நல்லா எழுதுனேன் அப்படின்னு நினைக்கிறது.
சரி. ஆ ஆ
வெளியூர் போய் படிக்கலாம்னு ஐடியா பண்றாரு. இவருக்கு வந்து மேனேஜ்மெண்டே நீங்க படிக்க வைக்கலாம், வெட்டரி டாக்டர் படிக்கலாம்னு அவர் நினைச்சிருக்காரு.
சரி, ஆமாம். சரி,
ஆனா அதுக்கான மார்க்கள் அவருக்கு கொஞ்சம் இல்லையான்றது தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
வெட்டினரி டாக்டர் படிக்கணுங்கிறது அவருடைய ஏம். ஆனா இப்போ மேனேஜ்மெண்ட் படிக்கிற மாதிரி இருக்குது.
சரி சரி.
பிபிஏ எம்பிஏ இந்த மாதிரி படிக்கலாம். இல்லைன்னா நீங்க வேற ஒரு வருஷம் பிரேக்கப் பண்ணி வேற ஏதாவது கோர்ஸ் படிக்கிறாருன்னா படிக்கட்டும். ஆனா இவர் தாய் தந்தை பேச்ச கேட்கறது இல்லை.
ஆ ஆ
அவருக்கு என்ன தோணுதோ அதான் படிப்பாரு.
ரைட். ஆ ஆ.
அந்த மாதிரி ஒரு ஆளு, கொஞ்சம் அகராதி. அதனால என்ன படிக்கலாம்னு சொல்றாரு? மெக்கானிக்கல் படிக்கலாங்கிறாரா, கப்பல் வேலைக்கு படிக்கலாங்கிறாரா?
அவர் நீங்கள் என்ன சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப.
ம் மரைன் படிக்க சேர்த்துடுங்க.
ஆ இல்லையா?
கப்பல் கப்பல் வேலைன்னு சொல்றாங்கல்ல, மரைன் மரைன் டெக்னாலஜி படிக்க சேர்த்துடலாம்.
ஆமாம்.
இல்லைன்னா
இல்லை, இப்போ வந்து இப்போ வந்து ப்ளஸ் டூ தான் சேர்க்க போகிறோம், ப்ளஸ் டூ சேர்க்க போகிறோம்.
பிளஸ் ஒன்ல நீங்க வந்து என்ன குரூப் சேர்க்கலான்னு இருக்கீங்க?
அது அதுதான் உங்களுக்கு அடுத்து வந்து போகிற மாதிரி சேர்க்கலாமா, இல்லை மெடிக்கல் போகிற மாதிரி சேர்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் குரூப் ஃபர்ஸ்ட் குரூப் ஐயா பயாலஜி வர்றதே சேர்த்துங்க ஐயா.
ஃபர்ஸ்ட் குரூப் பயாலஜி குரூப்பே சேருங்க.
அப்பதான் நீங்க இன்ஜினியரிங் போக முடியும் அவரு, ரைட்டுங்களா?
ஆ சரி ரைட் சார்.
மெடிக்கல் போறனாலும் போக முடியும் நீங்க. அதனால ஃபர்ஸ்ட் குரூப்பே சேர்த்துங்க அவரை.
சரி ரைட் சார்.
ஓகே ஓகே.
வீட்டுல வாஸ்து சரியில்லை, வாஸ்து கொஞ்சம் சரியில்லை உங்க வீட்டுல.
சரிங்கய்யா.
வாஸ்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வீட்டுல ஒரு கணபதி ஹோமம் மாதிரி பண்ணிக்கிங்க.
பழைய வீடு தாங்கய்யா, ஓட்டு வீடு தான், பழைய வீடு தான்.
ம் வீடு ஏதாவது.
அதாங்க ஐயா ஒரு அதாங்க ஐயா ஒரு கணபதி ஹோம போடுங்க, சரிங்களா? கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும். ஓகேங்களா?
சரிங்க சரிங்கய்யா.
ஆ சரிங்க ஐயா, சரி.
இல்லை வீடு மாற்றம் பண்ணலாமா?
சரிங்க, நன்றி. மாட்டம் பண்ணா பண்ணிக்கிங்க.
மாத்தம் பண்றதுனால நீங்க விட்டுட்டு வேற பக்கம் போய்க்கிங்க, வாடகைக்கு போய்.
ஆ சரிங்கய்யா.
சரிங்க,
ஆ அப்படி கூட பண்ணிக்கிங்க. ஓகேங்க ஐயா,
ஓகே, நன்றி நன்றி.
ஆ ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஆ.
சரிங்க ஐயா, காலர்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
சரிங்க, ஆமாங்கய்யா.
சரி பார்ப்போம், மீண்டும் காலர் வரும்போது பேசுவோம். சரிங்க ஐயா.
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
இப்போ வந்து இன்னைக்கு வந்தது பூராமே இல்லை வேலை, திருமணம், பணம், தொழில் இதே தான் வந்துட்டு இருக்கு. கரெக்டாக வருதுங்களா?
ஆமாங்க ஆமாங்கய்யா, கரெக்டா இருக்கு.
நாங்க நாம சொன்ன விஷயங்கள்ல தான் லக்ன ராசிகள்ல வந்துகிட்டே இருக்காங்க.
ம் கண்டிப்பாங்கய்யா.
ரைட்டு. இப்போ இந்த படிக்கிற வயசுல காதல் பண்றாங்க, இந்த மாதிரியான கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல.
ம்
இன்னைக்கு என்ன சமூகம் அப்படி நிறைய இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இது ஒரு காலர் வந்துட்டாரு, நம்ம அப்புறம் பேசுவோம்.
ஓகே.
ஐயா வணக்கம், சொல்லுங்க. ஐயா ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா? ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
உங்க ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா? ஐயா
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னங்கம்மா?
ஆ பேர் வளர்மதிங்க சார்.
வளர்மதி. எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார்.
மதுரையில இருந்து பேசுறீங்க. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
எனக்கு ஐம்பது வயசு ஆகுதுங்க சார்.
சரிங்கம்மா,
ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், மிதுன லக்னம்.
நன்றி நன்றி. சொல்லுங்கம்மா உங்களுடைய கேள்விமா.
உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குங்க சார்.
சரிங்கம்மா.
ம், அதான் என்னன்னு கேட்கணும்.
சரி ஐயா, இப்போ ரிஷபராசிங்க.
அதான் இவங்க உங்களுக்கு நாற்பது வயசு வரைக்கும் ஏமாளியாவே இருந்திருக்கீங்கம்மா. நாற்பது வயசுல இருந்து இந்த கை கை இருக்குல்ல, வலது கையும் அப்பண்டிக்ஸ் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்குது.
சரிங்க சார். சரிங்க.
வலது கை ப்ராப்ளமா இருக்குது.
சரிங்க சார்.
அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டோனு, அப்பண்டிக்ஸ், இந்த குடல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்.
இது சரியாகுமான்னு கேக்குறீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது வந்து இன்னொரு நாலஞ்சு வருஷம் ப்ராப்ளம் இருக்கதான் செய்யுமா. இது ஒரு எட்டு வயசுல உங்களுக்கு ஏதோ ஒரு அடிபட்ட இதுவா பெயின் ஆயிட்டே இருக்குது.
சரிங்க சார்.
எட்டு வயசுல அடிபட்டது. நீங்க கொஞ்சம் வேப்பெண்ணெய் மாதிரி, வேப்பெண்ணன்னு சொல்றாங்கல்ல, வேப்பெண்ணெய் கொஞ்சம் தடவுனீங்கன்னா கொஞ்சம் சரியாகும்.
ஆமாங்க சார்.
ஏன்னா டாக்டர்கிட்ட போனா அவங்களால எதுவும் சொல்ல முடியல.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஆயுசு இருக்குது, அறுபது வயசுல ஒரு கண்டம் இருக்கு, அது தாண்டினா எண்பது வயசு வரைக்கும் ஆயுசு இருக்குது. நீங்க கொஞ்சம் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
இன்சூரன்ஸு
சரிங்க சார். சரி.
உங்களுக்கு வந்து என்ன வேப்பெண்ணெய் கொஞ்சம் தடவுனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பெயின் சரியாயிரும் உங்களுக்கு
ம் சரிங்க சார்.
ஒரு ஆறு மாசத்துல. சரிங்கம்மா,
வேப்பெண்ணெய் யூஸ் பண்ண சொல்றாருங்கம்மா, நீங்க அதை பண்ணுங்க. ஓகேங்களா?
ம் சரிங்க சார்.
சரிங்க,
நன்றிங்க சார்.
நன்றி.
நன்றிம்மா, நன்றி. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, உங்க நேம் என்னங்கய்யா?
என் பேர் அப்துல்
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க ஐயா?
நான் மலேசியாவில் பேசுறேங்க.
சொல்லுங்க ஐயா.
ஆ இப்போ வந்து நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
என்ன வயசாச்சுங்க ஐயா?
அந்த கம்பெனி வேலை பார்க்கலாமா இல்லை வேறு கம்பெனி மாறலாமா இல்லை வேறு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா?
உங்க என்ன வயசாச்சுங்க ஐயா?
எனக்கு நாற்பத்தி மூணு வயசுங்க.
நாற்பத்தி மூணு வயசாச்சு.
என்ன நட்சத்திரம் ஐயா
சிம்மராசி பூரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மிதுன லக்னம்.
பூரம் வந்துட்டாங்க ஐயா. ரைட்டு, மிதுன லக்னம் பூர நட்சத்திரம் கரெக்டா வந்துட்டாரு. அவருக்கு இப்ப கேள்விக்கான பதில் ஐயா.
சொல்லுங்க
இப்ப நீங்க வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு மூணாம் இடம் இருக்குன்னா நீங்க மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்க, புரியுதுங்களா? நீங்க மாற்றம் பண்ணலாங்கிற ஆஹ் மாற்றம் பண்ணலாங்கிற எண்ணம் வந்திருக்கு இப்போ ஒரு மாசமா இல்லைங்களா?
ஆமாய்யா.
கம்பெனி கம்பெனி மாறலாங்க ஐயா. நீங்க அங்கேயே இருந்து கம்பெனி மாறலாம், சரிங்களா?
ஆ
கம்பெனி மாறினீங்கன்னா கொஞ்சம் குரோத் குரோத் கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா?
ஆ
கம்பெனி மாறலாங்கிற எண்ணம் இருக்கா
சொந்த ஊர்ல கடையில வைக்கலாமா ஐயா என்னுடைய அமைப்பு?
ஐயா? அது வைக்கிறேன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா?
சரிங்க.
நீங்க அடுத்த வருஷத்துல நீங்க இந்த ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஓட்டுங்க, அதுக்கப்புறம் வேணா நீங்க ஊருக்கு வந்துடலாம், ஓகேங்களா?
சரிங்க சரிங்க
ரைட்டுங்கய்யா, ரைட்டு, நன்றி நன்றிங்க.
சரி.
ஹலோ சொல்லுங்க.
ஹலோ சார், என் பேர் அசோக் குமார். என் பேர் அசோக்,
அசோக் அசோக் குமார், எந்த ஊருங்க ஐயா?
மன்னார்குடி.
மன்னார்குடியில இருந்து பேசுறீங்க. சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன வேணுங்க ஐயா? கேள்வி.
சார், வேலை விஷயமா கேட்கணும். வேலை, பண பிரச்சனை.
வேலை. என்ன என்ன வயசாச்சுங்க ஐயா? என்ன வயசாச்சுங்க ஐயா?
முப்பத்தி ரெண்டு,
முப்பத்தி ரெண்டு. நட்சத்திரங்க ஐயா?
பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசி.
ஐயா மீனராசி வந்துட்டாங்க. சொல்லுங்க அவருக்கு வேலை
ஐயா. கவர்மெண்ட் வேலைக்கு ஏற்பட்டீங்களா, பால் பண்ண வேலையா?
இப்போ எட்டு வருஷமா நான் அந்த இ பப்ளிஷிங் நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நான்
என்னங்க ஐயா?
நான் ஐடி இ பப்ளிஷிங் சொல்லுவாங்க.
நான் எயிட்டி.
ஆமாம்.
அதான் அதான் உங்களுக்கு வேலை வந்து கிடைச்சிருங்க ஐயா. கொஞ்சம் வெளியூர் போற மாதிரி இருக்கும், வெளியூரோ வெளிநாடோ
ஆ
வெளி வெளிநாடு தொடர்புங்களாங்க ஐயா?
போற மாதிரி இருக்கும்.
அயல் நாடு தொடர்பா அது?
தொடர்பு இருக்கு, ஆனால் அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப வருஷமா படிச்சது வந்து.
புரியுது. ஓகே ஓகேங்க ஐயா. ஆனா சரியா கிடைக்க மாட்டேங்குது இல்லைங்களா?
ஆமாம்மா, நானும் படிச்சது வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்.
ஆ அதுதான் கேட்டோம். Right right.
ஆ ஆ
அது அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் கிடைக்கல உங்களுக்கு இல்லைங்களா?
ஆமாம்மா, அதனால எட்டு வருஷமா அந்த நான் ஐடியில் இருக்கு.
புரியுது.
அதாவது உங்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ற மாதிரி ஒரு கம்பெனி
ஆ
ஸ்காட்லாந்துல கிடைக்கும். இங்கிலாந்து ஸ்காட்லாந்துன்னு சொல்றோம்ல,
ஆமாம் ஆமாம்.
அந்த ஸ்காட்லாந்துல இல்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பிரான்ஸ்ல கிடைக்கும்.
ம்.
கொஞ்சம் முயற்சி பண்ணா உங்க நண்பர் வாங்கி கொடுப்பாரு,
ஆ சரி, அதான் அதுக்கு வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணுங்க ஐயா, கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு குதிகால்ல கால்ல ஏதாவது மச்சம் இருக்கா?
காலில் காலில் இல்லை, இடுப்புல தான் இருக்கு.
ம், இடுப்புல இருக்கு. அப்ப நீங்க டெம்பரவரியா ஒரு மூணு நாலு வருஷம் இருந்துட்டு இங்க இந்தியாவுக்கு வர மாதிரி இருக்கும் அதே கம்பெனிக்கு.
ஆ
அது உங்களுக்கு வாய்ப்பு பக்கத்துல வந்துட்டு கைகூடி வந்துரும் அப்படிங்கிறோம்.
அரசு வேலை எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அரசு வேலைக்கு வாய்ப்பு இல்லைங்கய்யா,
ஆ
உங்களுக்கு தனியார் துறை தான்.
தனியார் துறை தாங்க ஐயா, நீங்க ஃபாரின்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா?
ஆ ஓகேங்க. ஆ அந்த
நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
ஆ ஓகே.
யாரு? அசோக்
சரி காலர் வந்துட்டாங்களா? ஹலோ,
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
டேட் ஆஃப் பர்த் பதிமூணு.
பதிமூணுங்களாம்மா? ஒரே நிமிஷம் இருங்கம்மா.
ஆமாங்க.
பதிமூணு. உங்க பேர் என்னங்கம்மா?
என்னுடைய பேர் வந்து காளியம்மாள்.
என்னங்கம்மா?
காளியம்மாள்.
காளியம்மாள். Okay okay, Kaliammal. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் வந்திருக்கீங்க. உங்க ஊருங்க?
எங்க ஊர் வந்து சேலம் தான்.
சேலம் தான். ஓகேங்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பதிமூணு பன்னெண்டு
பதிமூணு பனிரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒன்பது. உங்க பிறந்த டைம்மா?
ஆமாங்க. காலையில நாலு நாலு ஏஎம்.
நாலு நாலு ஏஎம் பிளஸ் வந்து சேலத்திலேயே பிறந்தீங்களாம்மா?
ஆமா, சேலம். இது வந்து என்னுடைய மருமகன் ஜாதகம்.
மருமகன் சாதகமாம்மா?
ஆமா ஆமாங்க
சரி, இவருக்கு என்ன கேள்விமா
சார். எங்க பொண்ணுக்கும் என் மருமகனுக்கும் உங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க மைப்பணி நேசிக்கிறாரா இல்லையா?
அப்படின்னு? கேட்கணுமா? சரி ஐயா சொல்லுங்க.
ஐயா அம்மா, அவரு கொஞ்சம் டைவர்ஸ்ல போற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளத்துல இருக்கிற மாதிரி இருக்குது குடும்ப வாழ்க்கை இவருக்கு.
என்னங்க? சரிங்க சார்.
கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை டைவர்ஸுக்கு கோர்ட்டு கேஸ்ல போற மாதிரி இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியா இருக்கு.
சரி. ஆ ஆமாங்க.
அது கொஞ்சம் பார்த்து தான் டீல் பண்ணணும். இது வந்து குரு சனி ரெண்டு பேருக்கும், இவருக்கு வந்து மிதுனத்துல குரு இருக்கு, தனுசுல சனி இருக்கு.
ஆ
அதனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அட்டன் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்காரு உங்க மருமக.
சரி சரி சார்.
அதனால நீங்க வந்து மறுதாலி ரெண்டு பேரும் கெட்டிக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல.
சூரியன் செவ்வாய் லக்னத்திலே இருக்க
அப்படிங்களா?
ஆமா ஆமா, அவர் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா அவர் மேல நம்பகத்தன்மை இல்லை உங்க மகளுக்கு.
சந்தேகப்படுறாங்களா உங்க அம்மா? உங்க பொண்ணு சந்தேகப்படுதுங்களா?
சந்தேகப்படுறாங்க,
ஆமாங்க சார், கரெக்டு.
அவருக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க.
அதுதான் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒண்ணும் பெருசா இல்லைங்கம்மா, சரிங்களா?
இவரு புடிச்ச சிரிப்பு புன்னகையா தான் இருப்பாரு.
அவரு சிரிச்ச மூஞ்சியா இருக்காரு, அழகா வேற இருக்காருன்னு கொஞ்சம் பொண்ணுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, கரெக்டா?
ஆமாங்க சார்.
ஆஹ் அவரு நல்லா அழகா இருக்காரு, ஏதாவது கனெக்ஷன் இருக்கு என்னமோன்னு சந்தேகப்படுறாங்க, அதனால சண்டை போடுறாங்க, சரிங்களா?
ஆமாங்க சார், ஆமா.
அவரே அவர் வந்து நாற்பது வயசுலதான் இவர் தெளிவாவாரு. இவர் பணத்தெல்லாம் அடுத்த ஆளுக்கு வாரி இறைச்சிட்டு இருக்காரு.
சரிங்களா?
அப்படிங்களா?
ஆமா ஆமா, நான் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசுலதான் இவர் ரெடி ஆவாரு. அது வரைக்கும்
அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். நீங்க அது வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும், சரிங்களாம்மா?
சரிங்க சார். ஒய்ஃபை நேசிக்கிறாரா இல்லையா?
அத அதெல்லாம் நேசிக்காம எப்படிம்மா இருப்பாரு?
நேசிக்கார் நேசிக்காருமா.
அதெல்லாம் நேசிக்கிற ஆள் தான், சரிங்களா?
ம்.
அதெல்லாம் நேசிக்கிறாரு.
ஆ
நீங்க சந்தேகப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க நேசிக்கிறாருங்கிறதையே கேள்வியை கேட்கறீங்க பாத்தீங்களா? ரைட்டா?
ம்.
சந்தேகப்படாதீங்க, நேசிக்கிறாரு, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ஆ
இல்லைன்னா மறுத்தாலி கட்டலாம், ஓகேங்களா?
சரிங்க சார். அதுல கொஞ்சம் எங்க பொண்ணோட என் பொண்ணோட அட்டாச் ஆக மாட்டேங்கிறாரு, அதான்.
மறுத்தாலி பொண்ணோட அம்மா, அதுக்கு நீங்க
அது நேர்ல தான்மா ஜாதகம் கொண்டு வரணும்.
ஆ
நேர்ல வந்து சில விஷயங்களை இங்க பேச முடியாது.
சரிங்க சார்.
குழந்தை இருக்குல்ல அவங்களுக்கு,
ஆஹ் நான் தான் சொல்ல ஒரு குறிப்பா சொல்லியிருக்கோம்.
சரிங்க சார். எப்போ எப்பதான் சார் ப்ராப்ளம் சரியாகும் அதை மட்டும் சொல்லுங்க சார்.
அவருக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுமா, ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆனாதான் சரியாவாரு.
சரிங்க சார்.
ஓகேம்மா, ஓகேம்மா.
வீட்டு வாசல்ல ஒரு ஊஞ்சல் போட சொல்லுங்க, ஊஞ்சல்.
ஹலோ ஹலோ
ஆ சரிங்க சார்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.
ஹலோ சொல்லுங்க ஐயா.
சார் வணக்கம் சார்.
ஆ.
சரிங்கம்மா, நான் அடுத்த கால் போயிட்டோம்.
சொல்லுங்க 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 சார்.
என் பேர் நெப்போலியன் சார், நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
நெப்போலியன் திருச்சியில இருந்து பேசுறீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. குழந்தைக்காக பார்த்துட்டு குழந்தை
கேக்குறீங்க. சரி, எங்கிருந்து பேசுறீங்க ஐயா?
திருச்சி.
திருச்சிங்க.
திருச்சி. திருச்சி, ஓகே. குழந்தைக்காக கேக்குறீங்க. ஓகே, ஒரே நிமிஷம் இருக்கு.
ஆமாங்க.
உங்க நட்சத்திரம் என்னங்க ஐயா?
விசாகம் நாலுங்க, விருச்சிக ராசி.
ஓ, விசாகம் நாலு விருச்சிகங்க ஐயா வந்தாச்சு.
என்ன பிறந்த தேதி சொல்லுங்க.
குழந்தை குழந்தை பத்தி கேக்குறாரு.
பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுங்கய்யா.
பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுங்களாங்க ஐயா. டைமு
ஏழு ஐம்பது பிஎம்.
ஏழு ஐம்பது பிஎம். ஊர் பேர் திருச்சி தானாங்க ஐயா?
ஆமாங்க, திருச்சி.
ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, பேசிடலாம். லைன்லயே இருங்க.
அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி கோயிலை கும்பிடணும். இவரு திருச்செங்கோடு இவருக்கு குரு ஆட்சியா இருக்கு. குரு ஆட்சியா இருந்தாலே ஆறு வருஷம் எட்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு தான் குழந்தை.
ரெண்டு
சரி சரி
ஐயா நீங்க வந்து குருவாயூர்ல போய் துலாபாரம் கொடுத்துட்டு வரணும்.
சரி சரிங்க.
உங்களுக்கு இப்ப குரு வந்து மிதுனத்துக்கு வர்றதுனால இந்த வருஷம் கடைசிக்குள்ள குழந்தை இருக்க வாய்ப்பு உண்டு.
சரி
நீங்க எதுக்கு வந்து குருவாயூர் போய் துலாபாரம் கொடுக்கணும்.
சரிங்க.
கொடுத்தா உங்களுக்கு உங்க எடைக்கு எடை வந்து அவலும் வெல்லமும் கொடுக்கணும். அவலும் வெல்லமும், அவல் பாதி வெல்லம் பாதி அப்படின்னு சொல்லணும்.
சரி
நம்ம வாங்கிட்டு போக தேவையில்லை.
நீங்க
குருவாயூர்ல போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு,
ஐயா நீங்க போய் வேண்டிட்டு வாங்க ஐயா. குருவாயூர் போயிட்டு ஐயா என்ன சொல்றாருன்னா, உங்க எடைக்கு நீங்க வெள்ளம் அவளும் கொடுத்து வேண்டிட்டு வாங்க குருவாயூர்ல, கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை கிடைக்குங்கிறார்.
கிடைக்கும்.
ஓகேங்களா?
உங்களுக்கு அப்பண்டிக்ஸ் பிரச்சனையும் கொஞ்சம் இருக்கு லேசா. சாமர்த்தியம் இருக்கு. முதல் முடிவை ஃபர்ஸ்ட் கரெக்டா எடுக்கிறீங்க, அப்புறம் எல்லாத்தையும் கேட்டு கன்ஃபியூஸ் ஆறீங்க. ஏன் குழப்பம் ஆகக்கூடாது.
சரி,
ஓகேங்கய்யா, நன்றிங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஹலோ.